வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. நேற்று வந்து நம்ம பௌர்ணமி பூஜை முடித்தோம் இல்லையா? இன்றைக்கி ஒரு அதிசயத்தை நான் உங்ககிட்ட காமிச்சே ஆகணும். என்னடா எப்போ பார்த்தாலும் அம்மா கேமராவை தூக்கிடுறாங்க, அதிசயம் காமிக்கிறோம்ன்றாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? இதை நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் இதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்கள் தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், இது இங்கே புத்து இருக்குது. நேற்று வந்து எல்லா மக்களும் வழிபாடு பண்ணிட்டு போன ஒரு இடம் இந்த இடம். இதுக்கு நேராக இங்கே ஒரு ஒளி தெரியுது பாருங்க. டேட்டு பார்த்துக்கோங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த ஒளி வந்து பாருங்க இவ்வளோ பெருசாக இருந்தது. இது நிலா கிடையாது. இந்த மரத்துக்கு மேலே இந்த ஒளி தெரியுது. இந்த இது வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்துக்கு மேலே இந்த ஒளி தெரியுது. இது என்னோட தாய் தான்னு நாங்கள் முழுமையாக நம்பி கண்ணீரோட நான் வந்து என் உணர்வெல்லாம் அடக்கிட்டு நான் உங்களுக்கு இந்த பதிவை காமிக்கிறேன். இதை நீங்கள் பாருங்க. உங்களுக்கு இந்த உணர்வு எப்படி இருக்குது, அம்பாளினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும், உண்மையாக நம்புறவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் போய் சேரணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த பதிவை எடுத்து போடுறேனே தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. இதை பாருங்க, இந்த ஒரு ஒளி அமைப்பு இந்த இடத்துல புத்து இருக்கு. இது இந்த மாதிரி ஒரு காட்சி எங்கேயாவது இருக்குமான்னு நீங்கள் சொல்லுங்க. இந்த உயிரோட்டமாக தெய்வங்கள் அத்தனை தெய்வத்தோட நடமாட்டம் இருக்கக்கூடிய இந்த நாகபுரத்தில் அன்றாடம் ஏதாவது ஒரு அதிசயங்கள் இங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் இதுவும் ஒரு வகை. பாருங்க, நான் இன்னும் காமிக்கிறேன், நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்படி ஒரு பிரகாசமாக, எவ்வளோ ஒரு பிரகாசத்தில் இந்த ஒளி வாசல் முன்னாடி, கோயில் வாசல் முன்னாடி இருக்கக்கூடிய புத்துல வண்டி வாகனங்கள்லாம் போகுது பாருங்க. இங்கே யாராவது நிற்க முடியுமா இந்த கேமரால? நீங்கள் இந்த இதுக்கான காரணத்தை மட்டும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க மக்கா. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் உணர்ந்திருக்கேன். இந்த உணர்ந்த விஷயங்களை வந்து நான் நிறைய வந்து பதிவுகள் எடுத்து போடுறதே இல்லை. முன்னாடியெல்லாம் போட மாட்டேன். இப்போ நிறையா உண்மையாக நம்புகிற பிள்ளைங்க, இறைவனை இந்த நாகபுரத்தில் வந்து உணர்ந்தவங்க எத்தனையோ பேர். அத்தனை பேருக்கு இந்த பதிவுகள் போய் சேரணும். இதில் இன்னொரு விஷயத்தை பாருங்க. இந்த கேமரா இந்த இடத்துல ஏழு மரம் இருக்கு. இந்த ஒளி தெரியுதா இந்த இடத்துல? இந்த இடத்துல ஏழு மரம் இருக்கு. நான் உங்களுக்கு அதற்கான பதிவை நான் போடுறேன். இந்த ஏழு மரத்துக்கு அடியில தான் என்னோட தியானம் பண்ற இடம். இந்த இடத்துல தான் எனக்கு செலவு வந்து சிலையும் வந்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துல இந்த ஒளி பாருங்க. இரவானா இந்த இடத்துல ஒளி தெரிஞ்சிட்டே இருக்கும். இந்த ஒளியின் வடிவில் நாங்கள் உணர்றது சித்தர்கள் நடமாட்டத்தை ஒரு வாசமாக நாங்கள் உணர்ந்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, அதே போல தான் இன்னைக்கு எங்களுக்கு தாயோட அனுகிரகம் எங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்குதுன்னு பாருங்க. நான் இந்த உங்களுக்கு இன்னும் கூட பக்கமாக இன்னும் காமிச்சுக்கிட்டே கூட இருக்கேன். இன்னும் நான் ராத்திரிலாம் கூட உங்களுக்கு எடுத்து காமிச்சுக்கிட்டே இருப்பேன். விடிய விடிய கூட அவங்க மறையிற வரைக்கும் எடுத்து காமிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா நீங்கள் பார்க்கணும், இதெல்லாம் வந்து உணரணும். எப்படி ஒரு அதிசயம் பாருங்க. இது நிலாவா சொல்லுங்க? மரத்து மேலே இந்த ஒளி என்ன? இந்த காட்சி அமைப்புல இருக்கக்கூடிய இந்த அதிசயம் என்னன்னு நீங்களே சொல்லுங்க. அதுதான் கரெக்டா இருக்கும். நீங்களே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மழை கிடையாது, காத்து கிடையாது, பனி கிடையாது, வாசல்ல எந்த ஒரு வெளிச்சத்துக்கான லைட்டு கிடையாது. இந்த ஒத்தே ஒத்த லைட் இது என்னதுன்னா கேமராவோட அந்த வெளிச்சம் மட்டும்தான் இந்த வெளிச்சம், மற்ற எதுவுமே கிடையாது. எப்படி ஒரு அமைப்புல தாய், என்னோட தாய் இந்த நாகபுரத்தை காவகாத்து, இந்த நாகபுரத்துல எவ்வளோ ஒரு சந்தோஷத்துல வந்து நம்மளை வணங்கிட்டு போன அத்தனை மக்களையும் காத்து அவங்களுக்கு நேரடியா போய் காட்சி கொடுத்துட்டு இருக்கா. இங்க வாராகினுடைய அற்புதங்களை இதை விட சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அற்புதங்கள் பாருங்க. அது குறையுது பாருங்க. அந்த ஒளி அமைப்பு இப்ப நான் காமிச்சதுல இருந்து இப்ப கம்மியாகுதா என்னன்னு பாருங்க. இப்படியே கா ராத்திரி வரைக்கும் காவை காப்பாங்க. இந்த நாகபுரத்துல எனக்கு காவல் அம்மா மட்டும்தான். ராத்திரியெல்லாம் காவை காத்துட்டு காலையில பாருங்க அது இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சக்தியோட இந்த இடத்துல அம்மா எனக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. இந்த அருளை நீங்களும் பெறணும் அப்படிங்கிறத தான் அந்த உணர்வு மாறங்குள்ள நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இங்க பாருங்க, நீங்க நாகபுரம் வந்தவங்களுக்கு தெரியும், வாசல்ல எந்த ஒரு லைட்டோ நாங்க எதுவுமே போட் போடலைன்றது நாகபுரம் வந்து போறவங்களுக்கு தெரியும். அதுவும் இந்த இடத்துல இருக்கக்கூடியது எல்லாமே வெறும் மரங்கள் மட்டும்தான். வாசல் இதுதான் வாசல். வாசலுக்கு நேராக இங்கே புத்தாங்கன்னு, இந்த புத்தாங்கன்னுக்கு நேராக இந்த ஒளி தெரியுது. இது ஃபுல்லாக மரம்தான். இது ஓடை, தண்ணி போகிற ஓடை. இந்த அளவுக்கு ஒரு அற்புதங்களை கொடுக்கறது இந்த நாகபுரத்தில். வராகி வந்த பிறகு இங்கே இங்கே இருக்கக்கூடிய அற்புதங்கள் அது அளவுக்கு அதிகமாக இருக்குது. அவ்வளவு அற்புதங்களை அம்மா கொடுத்துட்டு இருக்காங்க.
எங்களுக்கு இந்த கிடைச்ச இந்த ஒரு அற்புத தரிசனத்தை உங்கள் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிவை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நம்புறவங்களுக்கு அம்பாளினுடைய ஆசீர்வாதம் இந்த வெள்ளிக்கிழமை அதுவுமா இந்த நிறைந்த பௌர்ணமி தினத்தில் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் பதிவு போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த பதிவை உங்கள் எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டதில். அம்பாள் அனுதினமும் இதே போல தான் எங்கள் எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்ருக்காங்க. தினமும் ஒரு காட்சி, தினமும் அனுதினமும் ஏதாவது ஒரு வகையில் உயிரோட்டமாக எங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இங்க பாருங்களேன், அப்படியே பொட்டு மாதிரி அம்மா ஒரு பொட்டு வச்ச மாதிரி அந்த ஒரு வெளிச்சம். நீங்கள் பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதம், எவ்வளோ ஒரு அனுகிரகம், எந்த ஜென்மத்தில் செஞ்ச ஒரு புண்ணியம். இப்படி அம்பால ஒளி ரூபத்தில் நான் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் நான் காமிக்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு நான் எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு உணர்வோடு உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிவை எடுத்தேன். இன்னும் அம்பாளினுடைய இந்த தரிசனம் எங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும், இரவெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் பாருங்க, இந்த ஒளி அமைப்புங்கிறது காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாகி அப்படியே பூமியில் போய் மறையும் பார்த்துக்கங்க. நான் அதையும் கூட உங்களுக்கு காலை டயத்தில் ஒரு நாலு மணிக்கு கண்டிப்பாக அந்த பதிவையும் கூட நான் எடுத்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தி காமிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உங்ககிட்ட இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி மக்கா. ஏன்னா அம்மாவை உணர உணர எனக்கு இப்பயே போய் அம்மாவுக்கு பூஜை பண்ணணும்னு தோணுது. உடனே போய் அம்மாவுக்கு அபிஷேகத்தை பண்ணணும்னு தோணுது. அந்த அளவுக்கு உடம்புல வந்து ஒரு சிலிர்ப்போடு நான் பேசிட்டேன், போதும். நான் உடனே அம்மாவுக்கு பூஜைக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன். அதனால தான் போய் பூஜை ஜாமான்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. நான் போய் அம்மாவுக்கு தீபாராதனை காமிச்சு அம்மாவுக்கு வந்து பூஜையை பண்ண போகிறேன். அந்த சந்தோஷத்தையும் அந்த ஒரு நன்றியும் அம்மாவுக்கு தெரியப்படுத்த போகிறேன். இந்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு நிகழ்வை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தங்கங்களா. பாருங்களேன், அம்மாவை பாருங்களேன். ஐயோ, இது நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் வெளியில் போய் எடுக்காமல் இருக்கீங்க, நீங்கள் வெளியே போய் எடுக்க வேண்டியதானே, நீங்கள் வெளியே போய் எடுத்தாதானே அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, வெளியே போய் அம்மாவை எந்த ஒரு தொந்தரவும் கொடுத்துடக்கூடாது, உங்களுக்கு நிறைய தெரியாதா? இரவு நேரத்துல தெய்வத்தோட நடமாட்டம் இருக்கும்போது மனிதர்கள் வந்து இடையில போய் நிற்கக்கூடாது, மறிக்கக்கூடாது. அது போல நாங்க சந்தேகப்பட்டாதானே நாங்க வெளியே போய் அவங்கள பா இருக்காங்களா அது உண்மையான்னு பார்க்கணும் இல்லையா? நாங்க சந்தேகமே படலை. நூற்றுக்கு நூறாக அம்மா தான் அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இங்க இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய அருள் தான் அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுட்டோம். தெய்வம்தான் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக அனுகிரகம் கொடுக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எதுக்காக நாங்க வெளியில போய் நாங்க சோதிக்கணும் இல்லையா? சோதிக்க நினைக்கிறவங்க நேரடியா வாங்க, நேரடியா வாங்க. எங்க என்ன இருக்கு, அவங்க எடுத்து போட்டது உண்மையா அப்படின்னு தாராளமா பார்க்கலாம். அதே மாதிரி தான் ராஜ் வெப் நியூஸ்லையும் அதா போ அதே போல ராஜ் டிவிலையும் நியூஸ் தமிழ் சேனல்லையும் வந்து நம்மளதான் நேரடியாகவே வந்து எடுத்தாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நியூஸ் தமிழ் சேனல்லாம் வந்து நம்மளை பேட்டி எடுக்க வந்திருந்தாங்க. நான் ஒருத்தருக்கும் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்கல, ஆனால் அவங்களே வந்து நேரடியாக எடுத்துட்டு போனாங்க. அப்போ இதே மரத்துல நாகம் தொங்குறதெல்லாம் அவங்க எடுத்தாங்க. நாகம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தலையை கீழே போட்டு வாலில் அப்படியே சுத்தி இருந்தாங்க. அந்த ரூபத்தெல்லாம் வந்து அதாவது நியூஸ் தமிழ் சேனல்காரங்க வந்து நேரடியாகவே எடுத்து ரொம்ப மிரட்சி ஆயெல்லாம் போனாங்க. அந்த அளவுக்கு யாருக்கெல்லாம் டவுட் இருக்கு அப்படின்னு தோணுதோ நேரடியாக வாங்க, ஒரு சந்தேகமும் வேண்டாம். நேரடியாக வந்து இதே சி இந்த சிசிடிவியோட ஃபுட்டேஜை வாங்கி உங்கள் வீட்டில் ஓட்டி பாருங்க. உங்கள் வீட்டுக்கு நான் கொடுத்து விட்றேன் அந்த ஃபுட்டேஜை. நீங்கள் போய் அதை ஒவ்வொன்றா நகட்டி பாருங்க. என்னெல்லாம் இதில் காட்சிகள் கொடுக்குறாங்க, என்னெல்லாம் அதிசயங்கள் இங்கே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக பாருங்களேன். தனியாக கூட்டிகிட்டு போய் ஓட்டி பாருங்க, அப்போ புரியும் இல்லையா? இது ஏன் இதை கூட நான் சொல்கிறேன்னா யாரும் நம்பணுங்கிறதுக்காக நான் சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உறுதியாக என்னுடைய தாயை நொடிக்கு நொடியாக ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் நான் அப்படியே உணர்ந்து என் உயிரே போகக்கூடிய தன்மை அளவுக்கு நான் உணர்ந்துகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க மக்கா, எவ்வளோ ஒரு பிரகாசமா ஒரு தலைவாசல்ல நிலாவா என்னுடைய கோயில் முன்னாடி வந்து நிக்குது. சொல்லுங்க, இதானே கோயில் தலைவாசல் பாருங்க, கோயில் முன்னாடி பாருங்க. இப்படி ஒரு அதிசயங்கள்லாம் வந்து எனக்கு கொடுக்கும்போது பா இந்த பிறவி என்ன என்ன புண்ணியம் பண்ணேன் அப்படிங்கிற அளவுக்கு தெரியல மக்கா, தெரியல. இதையெல்லாம் உங்களோட பகிரும்போது அதை விட சந்தோஷமா இருக்கு எனக்கு. மக்களோட பகிர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய அதிசயங்கள்லாம் நான் பகிரலை. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக இருக்கும். அம்மாவோட நடமாட்டங்கள்லாம் அப்படி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாகபுரம் டிவி பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அம்மா வந்து நான் இருக்கிற இடத்துல அந்த பூந்தோட்டத்தில் வந்து அம்மா அழகா முட்டையெல்லாம் வந்து வெளியில துப்பிட்டு படம் எடுத்து அப்படியே நான் பேசுறதெல்லாம் கேட்டு அப்படியே பவ்யமாக அந்த இடத்தவே ரவுண்ட் அடிப்பாங்க நாகரூபத்திலேயேவும். அதெல்லாம் கூட நான் வந்து எடுத்து உங்களுக்கு போட்டிருப்பேன், நாகபுரத்தில் காமிச்சிருப்பேன்.
உங்கள் அம்மால இப்போதான் ஒன்று ஒன்றா நான் காமிச்சிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய அதிசயங்கள் இருக்குது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இன்னும் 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 அம்மாவோட அருளாசிகளை நிறைய வாங்கலாம். வாராகியினுடைய அற்புதங்களில் இந்த மாதிரியான அற்புதங்களும் வந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு நடக்குது. நாகம்மாவுக்கு ஒரு பெரிய சேனாதிபதியாக வாராகி அம்மா முன்னாடி வந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்து வந்து உட்காந்துருக்கா. அவங்க உட்கார்ந்த பிறகு இந்த மாதிரியான அமைப்பு. ஒரு படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிலா வந்து அமாவாசையில வருமா முழு நிலவு அப்படின்லாம் ஒரு படத்துல இருக்கு. அப்போ அந்த படம் தான் எனக்கு ஞாபகம் வருது. ரெண்டு நிலா இருக்கே இன்னைக்கு இல்லையா? இங்க நாகபுரத்து முன்னாடி ஒரு நிலா இருக்கு, மேலே அதாவது வெளியில மேகத்துல ஒரு நிலா இருக்கு. அப்போ இந்த நாகபுரத்து முன்னாடி இருக்கிற நிலா யாரு? வாராகியா நாகம்மாவா? இல்லை எல்லா தெய்வத்தினுடைய மொத்த சக்தியுமா? இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல எத்தனை தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கணும் அத்தனை தெய்வமுமே சுயம்பா ஒரு இடத்துல இருக்குன்னா அது இங்கே தான் இருக்கு. ஏன்னா நான் ஒரு தெய்வத்தை ஆசைப்பட்டெல்லாம் நிறுவனம் பண்ணலை. எல்லா தெய்வமும் என்கிட்ட ஆசைப்பட்டு நான் இந்த இடத்துல உட்காருவேன் அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்தது. அதனால எல்லாமே சுயம்பு தான். இங்கே விநாயகரா இருக்கட்டும், முருகரா இருக்கட்டும், ஜக்கம்மாவா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், கன்னிமாரா இருக்கட்டும், வராகியா இருக்கட்டும், கருப்பனா இருக்கட்டும், எல்லாமுமே அழகா நான் இந்த இடத்துல இருக்கேன், என்னை நிரூபிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி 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 தான் இங்கே பிரதிஷ்டை ஆனது. அந்த வகையில் இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் கோடான கோடி, அதில் இதுவும் ஒன்று. இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவு உங்கள் எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி மக்கா. ரொம்ப நன்றி. அம்மாவை தரிசனம் பண்ணிக்கங்க. அம்மாவோட அருள் உங்களுடைய துன்பங்களை மாற்றி இன்பங்களை நிறைவாக கொடுக்கட்டும். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். ஏன்னா இது நான் இப்பயே காமன் நேரமாக பிடிச்சிட்டே இருக்கேன். இன்னும் விடிய விடிய பிடிச்சிட்டே இருந்தாலும் அம்மாவோட திருக்காட்சி நம்ம வாசல்ல அழகாக இருக்கும். காலையில தான் காவல் இருந்து முடிச்சு அவங்க கிளம்புவாங்க. அதனால அது வரைக்கும் அம்மாவுடைய திருக்காட்சி பார்க்கணுன்னா உடனடியாக இப்பயே கிளம்பி நாகபுரம் ஓடிவாங்க, நேரடியாக பார்க்கலாம். சரியா? நன்றி, நன்றி.